A B S solar டெக்கோடு இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருமந்துறை அருகில் வந்து பார்த்திங்கன்னா தும்பல் என்ற ஏரியாவில் ஹீல்ஸ் ஏரியா தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் பம்பு ஒரு அறுநூறு அடிக்கு நம்ம இறக்கி கொடுத்துருக்குறோம். நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற மாதிரி ஆசீர்வாத் பைப்பு, ஃபினோலஸ் கேபிள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சோலார் சம்மந்தமான எந்த தகவலாக இருந்தாலும் தாராளமாக எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கா டவுட்டாக இருந்தாலும் நாங்கள் சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரியில் யூடிஎல் டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட் நடத்திட்டுருக்குறோம். நம்ம இதை அக்ரிகல்ச்சருக்கும் ஃபுல்லாகவே நம்ம சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம டூ ஹெச்பியிலேருந்து டென் ஹெச்பி வரைக்கும் போர்வெல்லுக்கு, அதுக்கு மேலே வந்து எவ்வளோ ஹெச்பி வேணாலும் நம்ம ஆற்றுல குளத்துல எங்கே போகிறது இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், மோட்டார் வந்து Aditya copper rotor, pure A C motor. நம்ம சோலாரில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பது வாட்ஸில் ஒரு பத்து பேனல் கொண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஐநூற்றி தொண்ணூறு வாட்ஸில், ஐநூற்றி நாற்பது வாட்ஸில் இல்லை, ஐநூற்றி தொண்ணூறு வாட்ஸில் டாப்கான் மாடல்னு சொல்லுவாங்க. யூடிஎல்ல டாப்கான் மாடலில் தான் இதை அமைச்சு கொடுத்துருக்குறோம். பேனல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நம்மளே வந்து எரெக்ஷன் பண்ணி தர மாதிரி, மோட்டார்ஸ் எல்லாமே நம்மளை தான் வாங்கி கொடுத்துருக்குறோம். பாருங்கள், மோ இது வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து மூணு இன்ச்சு கால் போட்டு நல்ல ஜிஐ மெட்டீரியல், நல்ல தரமான மெட்டீரியல், நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் அதிகமாக இருக்கணுன்ற மாதிரி நம்ம நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். இது போல் சோலார் உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப best and cheap and best ப்ரைஸில் நம்ம அமைச்சு கொடுக்கலாம். பேனல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு பாருங்கள். பத்து பேனல் செஞ்சு கொடுத்துருக்குறோம். நம்மளோட இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நேர்த்தியாகவும் இருக்கும், தரமாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷன் பண்ணித்தரோம். இது வந்து பார்த்திங்கன்னா பக்கம் கிணறும் இருக்குது. இதுக்கும் சேஞ்ச் ஓவர் ஃபீச்சருக்கு செஞ்சு தர மாதிரி தான் கேட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போருக்கு மட்டும் லைன் கொடுத்து போட்டு கொடுத்துருக்குறோம். தண்ணியோட ப்ரெஷர் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லிட்டு. போரில் நல்லா ஈல்டு இருக்கிறதுனால அறுநூறு அடியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பர் ப்ரெஷர் வந்திருக்குங்க.
இன்னும் அங்கே கிடைக்கலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லிட்டு.
வந்து.
இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் வரும்.
பெஸ்ட்டு ப்ரைஸில் செஞ்சு கொடுக்கலாம்.